பொதுவா இந்த மந்திர, இதுக்கு முன்னாடி வகுப்புல மந்திர ஜபம் பத்தி பார்த்துட்டு இருந்தோம். மந்திர ஜபத்துல பொதுவா ஓம், இஷ்ட தெய்வம், பேரு, நமக அந்த மாதிரி பொதுவா இருக்கும். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். சில பேர் பீஜ மந்திரம் சேர்த்துக்கலாம், வெறுமனே நாம மட்டும் சொல்லலாம், அப்படி எல்லாம் பார்த்தோம். இந்த ஓம் அப்படிங்கிறத பொதுவா தனியா சொல்றது இல்லை. அப்படின்னா ஓம் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ரைட் சன்னியாசிகளுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, ஓம் அப்படிங்கிறத உலகியல் வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறவங்க ஜெபிச்சாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா உலகியல் வாழ்க்கை மேல இருக்கிற பற்றுதல் விட்டு அவங்களுக்கு சாமியாரா போலாங்கிற எண்ணம் வந்துரும். குடும்பம், குழந்தை, குட்டிகள் மேல இருக்கிற அந்த பற்றுதல் எல்லாம் குறைஞ்சு போகும். அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு நிர்குண உபாசனைக்கு வழிகாட்டக்கூடிய நிர்குண உபாசனையுடைய அங்கமான ஓங்காரம் மட்டும் அப்படிங்கிற ஜபத்தை கொடுக்கறது இல்ல. சகுண உபாசனையான ஓம் சகுண தெய்வத்தினுடைய மந்திரம், அத அந்த மாதிரி கோட்டி மந்திரம் நமக அப்படிங்கிற வாலும் சேர்த்து கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பரம்பரை இருக்கு. இப்போ மந்திரம் ஜபிக்கிறது அதுல உள்ள நன்மை, ஒரு ஆசாமி, ஒரு குடியானவன், பாமரன், ரொம்ப கஷ்டம் அவனுக்கு வாழ்க்கையில. ஏழைன்னா வாழ்க்கையில கஷ்டம் தானே. அப்போ அந்த ஊருக்கு ஒரு துறவி வந்தார். இவன் அவர்கிட்ட போய் அவனுடைய மன பாரத்தை எல்லாம் இறக்கி வச்சு, சாமி நீங்க தான் எனக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும், எனக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னு. அவரு, இல்லப்பா நீ இப்ப நல்லா தான் இருக்க, இப்படியே இரு அப்படின்னு சொன்னா அவன் கேட்க மாட்டான். இல்ல உங்ககிட்ட தவ சக்தி எல்லாம் இருக்கு, அதனால நீங்க எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. சரி உனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாரு. நிறைய வேலை இருக்கு, செய்ய முடியல, அதனால எனக்கு வேலையெல்லாம் செய்யறதுக்கு ஏதாவது ஒரு பூதம் ஏதாவது தந்தா நல்லா இருக்கும். அப்ப அவர் சொன்னாரு, தரலாம், ஆனா அந்த பூதத்துக்கு நீ வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த பூதத்துல ஒரு பிரச்சனை என்னன்னா அதுக்கு நீ வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். வேலை கொடுக்கலைன்னா அது ஒண்ணு அடிக்க ஆரம்பிச்சு. அப்போ இவன், அதுக்கு என்கிட்ட எவ்வளவு வேலை இருக்கு, தைரியமா பூதத்தை தாங்க நான் கொண்டு போறேன் அப்படின்னா. அதனால இவர் ஒரு பூதத்தை கொடுத்தார்.
வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே வயலை உழு, வீடு கெட்டு, இப்படி குளம் வெட்டு இப்படின்னு ஒவ்வொன்னா வேலை கொடுத்தா அது கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள ஒவ்வொரு வேலையும் பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டு வந்துட்டு அடுத்த வேலையை ஜமான், அடுத்த வேலையை ஜமான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டு. இப்போ இவனுக்கு பயம் கொடுத்துட்டு, இந்த பூதத்துக்கு நம்மளால வேலை கொடுக்க முடியாது, அப்ப என்ன பண்றது, அடி வாங்குறதுக்கு முன்ன குருவிட்ட ஓடுவோம் அப்படின்னு ஓடனான். போய் விஷயத்த சொன்னான். நான் அப்ப அவரு சொன்ன, நான் அப்பவே சொன்னேன், நீ கேட்கல, நீ தான் அடம் பிடிச்ச அப்படின்னு. சாமி தெரியாதனமா கேட்டுட்டேன், இப்ப நீங்க தான் என்ன காப்பாத்தணும் அப்படின்னு. அப்ப குரு சொன்னாரா, இதுக்கு 2 வருஷம் இருக்கு, ஒரு வருஷம் அந்த வேலை இல்லாத சமயத்துல அந்த பூதத்தை தென்னை மரத்துல ஏறு இறங்கு, ஏறு இறங்கு அப்படின்னு ஒரு வேலை கொடு. எப்போ உனக்கு வேலைக்கு தேவையோ அப்ப கூப்பிட்டு வேலையை கொடு. வேலை முடிச்சு வந்தோடனே மறுபடியும் தென்னை மரத்துல ஏறு இறங்கு, ஏறு இறங்கு அப்படின்னு கொடு அப்படின்னு. இதுக்கு இன்னொரு பக்கம் சொல்லுவாங்க, நாய் வாழை நிமித்த சொல்லு அப்படின்னு இன்னொரு வருஷம் சொல்லுவாங்க. இப்ப நம்முடைய மனசு இந்த பூதம் மாதிரி, அதுக்கு என்னத்தையாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும், அது கண்டதையும் பண்ணும். அப்ப நாம என்ன பண்றோம், அத ஒரு மந்திரத்தை கொடுத்து இதை சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னு அதுக்கு ஒரு டியூட்டி கொடுக்குறோம். பொதுவா நம்முடைய மனசு எப்படி சிந்திக்குது, எந்த இதுக்கு அடுத்தது எதை சிந்திக்குது இப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இல்லை. இப்போ என்ன பண்றோம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஃபர்ஸ்ட் தாட் என்னது? ஓம் நம சிவாய. செகண்ட் தாட் என்னது? ஓம் நம சிவாய. தேர்ட் தாட் என்னது? ஓம் நம சிவாய. இதுதான் கண்டினியூஸா இருக்க போகுது. அப்போ இதுல நம்முடைய மனசு நம்முடைய கண்ட்ரோலுக்குள்ள வருது. ஒருவேளை நம்முடைய மனசு போட்ட ட்ராக்கை விட்டு விலகி போச்சுதுனாலும் தெரியும். ஏன்னா வழக்கமா மனசு அடுத்தது என்ன சிந்திக்கணும், அடுத்தது என்ன சிந்திக்கணும் நமக்கு தெரியாது. இப்போ இல்ல, நமக்கு தெரியும், அடுத்தது இதுதான், அடுத்தது இதுதான், அடுத்தது இதுதான்னு. அப்போ ஒருவேளை ஓம் நம சிவாயில இருந்து அது ட்ராக் மாறி போச்சுதுன்னா, ஓம் நம சிவாய சீரியல்ல அகோரிகளை பத்தி காட்டினாங்களே, அந்த அகோரி கதை வந்து இந்த பிபிசி காரன் கூமுட்டை எல்லாம் காட்டின பொய் கதையை விட வித்தியாசமா எல்லாம் இருந்தது அப்படின்னு நம்ம சிந்தனை ஓடிடக்கூடாது. அப்போ நமக்கு அப்படி ஓடனா படிச்சுன்னு தெரியும், ஏன்னா நம்ம ட்ராக்கை விட்டு விலகி போயிட்டோம், ஓம் நம சிவாய விட்டு வெளியே போயிட்டோம் அப்படின்னு தெரியும். அதனால இப்படி ஒரு மந்திரத்தை எடுத்து ஜபிக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய தாட் ப்ராசஸ நாம நியந்திரிக்கிறதுக்கு, நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு நமக்கு உதவும்.
இதுல நிறைய அறிவியல் பூர்வமான சிஸ்டம் எல்லாம் இருக்கு. பிராணாயாமம் பண்றது, ஆசனத்துல உட்கார்ந்து இருக்கிறது, அப்புறம் யமம் நியமம், நம்முடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கு, இப்படி இதெல்லாமே முக்கியம். அதுல இதுவும் ஒண்ணு, ஒரு நாம ஜபம் பண்றதும் ஒண்ணு. இது மூலமாக நம்முடைய மனசை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரோம். நம்முடைய மனசு நம்ம கண்ட்ரோலுக்கு வந்ததுன்னா மனசுக்கு ஒரு அபரிமிதமான சக்தி உண்டு. அது போக்கஸ்ட் ஆச்சுது அப்படின்னா அது மூலமா நம்ம நிறைய சாதிக்க முடியும். அது நம்ம அஷ்டமா சித்தி உட்பட பல விஷயங்கள் அதனால நடக்கும். இப்போ மனச கட்டுப்பாட்டுல கொண்டு வர்றதுக்கு நாம ஜபம் எதுக்கு, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதுக்கு ஒரு இப்போ நாம வீட்டை தூய்மையா வைக்கணும் அப்படின்னா தொடப்பம் வச்சு கூட்டி பெருக்கிறோம். பிருத்திவி பஞ்சபூதத்துல பிருத்திவி ஆன பூமி வீடு தரை தூய்மையா இல்லைன்னா நாம இன்னொரு பிருத்திவி தத்துவமான தொடப்பம் கொண்டு சுத்தம் பண்றோம். இப்போ ஒருவேளை நம்முடைய துணிமணிகள் சுத்தமா இல்லை அப்படின்னா இன்னொரு பஞ்சபூத தத்துவமான தண்ணி கொண்டு சுத்தம் பண்றோம். இப்போ தங்கம் மாதிரிப்பட்டது சுத்தமா இல்லை அப்படின்னா நாம அதை நெருப்பு கொண்டு பஞ்சபூதத்துல மூணாவதான நெருப்பு கொண்டு சுத்தம் பண்றோம். இப்போ துணி ஈரமா இருக்கு, மழை காலம், ஈரம் மாறணும் அப்படின்னா ஃபேனை போட்டு விடலாம் அல்லது காத்தாட விடலாம். இந்த மாதிரி காற்றுனால நாம தூய்மை பண்றோம். கீதையில கூட வருது, பவன பவதாமஸ்மி, காற்று தூய்மைப்படுத்துற ஒரு விஷயம். இப்போ நம்ம மனசுல அழுக்கு இருக்கு. நம்முடைய மனசை தூய்மைப்படுத்தணும். தொடப்ப கொண்டு தூத்து தூய்மைப்படுத்திடலாமா அப்படின்னா முடியாது. தண்ணிய விட்டு தூய்மைப்படுத்த, நிறைய குடம் குடமா தண்ணியை குடிச்சா மனசெல்லாம் கழுவி தூய்மையாயிருமா அப்படின்னா ஆகிறது இல்ல. நெருப்பு கொண்டு தூய்மைப்படுத்திடலாமான்னா நமக்கு ஜாட்ரா அக்னி இருக்கு, அதனால தூய்மை ஆன மாதிரி தெரியல. இல்ல கட்டையில வச்சாலும் சில ஆட்களுக்கு புத்தி மாற மாட்டேங்குது, நெருப்புனால தூய்மைப்படுத்த முடியற மாதிரி தெரியல. காற்று கொண்டும் நம்முடைய மனசு தூய்மையாகிறது மாதிரி தெரியல, நம்ம சுவாசம் இழுத்துட்டு இருக்கிறோம். அப்ப மிச்சம் மீதி இருக்கிறது ஆகாச தத்துவம். இந்த ஆகாச தத்துவத்தினுடைய தன்மாத்திரை சப்தம், ஒலி. அதெல்லாம் ஒரு தனி டாபிக். இந்த மாதிரி நிறைய டீட்டெயில் நாம போற போக்கில் அக்கங்கே பார்ப்போம். அப்போ ஆகாச தத்துவத்தினுடைய தன்மாத்திரை சப்தம், ஒலி. அதனால நாம நம்முடைய மனசை தூய்மைப்படுத்துறதுக்கு இந்த ஆகாச தத்துவத்தினுடைய தன்மாத்திரையான ஒலிய, சப்தத்தை பயன்படுத்துறோம். அதுதான் நாம ஜபம். இதன் மூலமாக நமக்கு மன தூய்மையும் கிடைக்கும். ஆனா ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நமக்கு ஒருமுகப்பட்ட மனசு கிடைக்கிறது. ஏற்கனவே உங்க கிளாஸ்ல சொன்னா எங்க சொன்ன ஞாபகம் இல்ல. கர்மயோகம் மூலமாக நமக்கு மன தூய்மையை நாம் அடைகிறோம். பக்தி யோகம் மூலமாக மன ஒருமைப்பாடு அடைகிறோம். அதற்கப்புறம் தான் ஞான யோகம் வேலை செய்யும். கீதை படிக்கிறதெல்லாம் வேலை செய்யும். கீதை படிக்கிறது நம்ம ஒவ்வொருத்தரும் எவ்வளவு வேலை செய்யும்னா, நீங்க ஏற்கனவே என்னென்ன ஆன்மீக பயிற்சிகள் பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளவு பண்ணிட்டு இருக்கீங்க, அதுல எவ்வளவு முன்னேறி இருக்கீங்கிறது பொறுத்துதான் உங்க ஒவ்வொருத்தருக்கும் கீதை புரிஞ்சுக்கிறது வித்தியாசப்படும். கீதையில 6வது அத்தியாயத்துல 33வது ஸ்லோகம், 34வது ஸ்லோகம், 35, 36, 33, 34 அர்ஜுனனுடைய கேள்வி. யோயம் யோகஸ்த்வயா புரோக்தஹ சாம்யேன மதுசூதன ஏதஸ்யாஹம் ந பஷ்யாமி சஞ்சலத்வா ஸ்திதிம் ஸ்திராம் சஞ்சலம் ஹி மனః கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோரிவ சுதுஷ்கரம்.
நீ யோகம் பத்தி சொன்ன, அதனால சமத்துவ புத்தி எல்லாம் வரும்னு சொன்ன, இன்ப துன்பங்களை எல்லாம் சரி பாதிக்காத ஒரு சூழலைய மனசு அடைய முடியும், பக்குவத்தை அடைய முடியும் எல்லாம் சொன்னேன். சொன்னதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா என்னுடைய மனசு அலைபாயக்கூடியதா இருக்கு. எப்படி காற்று அடிச்சதுன்னா கப்பல் காற்றினுடைய போக்கில இழுத்து செல்லப்படுமோ அது மாதிரி மனசு அலைபாயக்கூடியதா இருக்குது. அதை அப்ப கட்டுப்படுத்துறது, ஒருமுகப்படுத்துறது அப்படிங்கிறது அவ்வளவு எளிமையா இருக்கும் எனக்கு படலையே அப்படின்னு அர்ஜுனன் சொல்றான். அதுக்கு பகவான் சொல்றாரு, அசம்சயம் மகாபாகோ மனோதுர்நிகிரகம் சலம். சந்தேகமே இல்லை, மனசு அப்படின்னா அது அலபாயத்தான் செய்யும், அதை கட்டுப்படுத்துறங்கிறது அவ்வளவு எளிமையான விஷயம் இல்லை. அபியாசேன து கௌந்தேய வைராக்கியேன ச கிருஹ்யதே. ஆனா நீ மனசு விட்டு போயிடாத, பயிற்சி பண்ணு. அபியாசம் திருப்பி திருப்பி பழகிறதுனால, வைராக்கியேன உலகத்துல உள்ள விஷயங்களை பற்றின அறிவு மூலமாக உலகப்பற்று ஒன்னை விட்டு போகும் போதும் உன்னால மனச உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். அதாவது கவலையிலிருந்து நீ விடுபட முடியும். அசம்யதாத்மனா யோக துஷ்பிராப இதி மேமதிஹி. யாருக்கு மனசு கட்டுப்பாட்டுல இல்லையோ அவன் நிம்மதியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. பஷ்யதாத்மனா தூ யததா சக்கியோ அவாப்தும் உபாயதக. யார் தன்னுடைய மனசை கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்களோ அவர்கள் நிம்மதியை அடைவார்கள். இதே மாதிரி ஒரு விஷயம் கட்டோபனிஷத்துல ஒரு ரத்த கல்பனை அப்படின்னு ஒரு சம்பவம் வருது. 5 இந்திரியங்களும் 5 குதிரைகள், அதனுடைய லகான் கயிறு மனசு, புத்தி தான் சாரதி. புத்திந்து சாரதிம் வித்யா. அதுல ஜீவாத்மா எஜமான் உட்கார்ந்து இருக்கார். இந்த புத்தியாகிய சாரதி இந்த மனச மனசுங்கிற லகான பிடிச்சு இந்திரியங்களை சரியான வழியில ஓட விட்டால் அந்த தேரு அந்த வண்டி சரியான லட்சியத்துல போய் சேரும். அப்படி இல்லைன்னா அது கடக்காலில் விழுந்துரும் அப்படின்னு கட்டோபனிஷத்துல மந்திரங்கள் ஒரு வர்ணனை உதாரணம் சொல்லப்படுது.
அப்படி நம்முடைய மனசை வசப்படுத்துறதுக்கு நாம மந்திர வாங்கி ஜபிக்கிறோம். ராமகிருஷ்ணர் சொல்லுவார், ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய நினைக்கிறது மாதிரி, காதலன் காதலிய நினைக்கிறது மாதிரி, திருடன் தான் திருட வேண்டிய பொருளை நினைக்கிறது மாதிரி நாம இறை நினைவிலேயே மந்திரத்திலேயே இருக்கணும் அப்படின்ட்டு சொல்றார். இப்போ உலகத்து விஷயங்களை நம்ம செய்யும் போது நாம ஜபம் பண்றதுக்கு மறந்துடலாமே அப்படின்னா, நான் போன தடவை சொன்னேன்னு நினைக்கிறேன், சாரதா அம்மா 2 லட்சம் ஜபம் பண்ணுவாங்க அப்படின்னு. ராமகிருஷ்ணர் ஒரு உதாரணம் சொல்றார். இப்ப அவல் இடிக்கிற பொண்ணு, அவல் இடிச்சிட்டு இருக்குது, குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்குது, வாங்க வர்றவங்க கிட்ட பேரம் பேசிட்டு இருக்குது, அவளை ஒதுக்கி கொடுத்துட்டும் இருக்குது. வேற வேலைகளெல்லாம் செய்துட்டு இருந்தாலும் அவங்க மனசு முக்கியமா அவல் ஒதுக்கி கொடுக்கறது தான் இருக்குது. கை ஒரு நாளும் உலக்கைக்கு இடையில போகிறது இல்லை. நம்ம தோசைக்கு இந்த காலத்துல இதெல்லாம் உதாரணங்கள்லாம் சொல்ல முடியாது, தோசைக்கு ஆட்டுறது அப்படின்னு ஒண்ணு உண்டு. அதுலயும் இதே மாதிரி தோசைய மாவை தள்ளி தள்ளி கொடுக்கணும், ஆனா கல்லுக்கு இடையில கை போகாது, போகக்கூடாது. இந்த மாதிரி நாம மந்திர ஜபம் பண்ணிக்கிட்டே இறை நினைவோடையே இருந்துகிட்டு உலகியல் காரியங்களையும் செய்ய முடியும். அதுக்கான திறமை நமக்கு உண்டு. அந்த திறமையை நாம வளர்த்துக்கணும். பொதுவா இப்படி சில பேரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சதாவதானி, தசாவதானி, அந்த மாதிரி. அதாவது ஒரே சமயத்துல 10 விஷயங்களை அவங்களால கவனிக்க முடியும், செய்ய முடியும். அவங்கள தசாவதானி சொல்லுவாங்க. ஒரே சமயத்துல அதிகம் அதிகம் பண்ண முடியும். சுமார் 30-40 விஷயங்களை எல்லாம் ஒருத்தர் பண்ண முடியும்னா அவருக்கு சதாவதானி அப்படின்னு சொல்லுவாங்க. நாகர்கோவில்ல செய்கு தம்பி பாவலர் அப்படின்னு ஒரு ஆசாமி இருந்தார், கோட்டாறு எடலாக்குடி பகுதியில. அவரை வந்து சதாவதானின்னு சொல்லுவாங்க. நாகர்கோவில் அல்லது இலங்கை ஆறுமுக நாவலர்னு ஒருத்தர் இருந்தார், நாகர்கோவில் தான் நினைக்கிறேன் அவரும். தசாவதானி ஆறுமுக நாவலர். ஒரே சமயத்துல 10 விஷயங்களை இது பண்ணுவார். அவதானி தமிழ்ல கவனகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி திறமை உள்ள மனிதர்கள் நம்ம முன்னாடி இருக்காங்க. பயிற்சியினால நாம ஒவ்வொருத்தர் கூட அந்த மாதிரி நிலையை அடைய முடியும். இதெல்லாம் மனசனுடைய திறமைகளுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன்.
இதுல ஜபம் நம்ம மானசமாகவும் பண்ணலாம், வாச்சியமாகவும் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்த்தோம். அதே மாதிரியே இன்னைக்குள்ள காலகட்டத்துல இப்படியும் இருக்கு. இது கொஞ்சம் யாமினி அம்மா கேட்ட கேள்விக்கு நான் சொன்ன பதில இருந்து கொஞ்சம் வித்தியாசமானது. அதாவது கூட்டு பிரார்த்தனை அப்படின்னு ஒண்ணு பண்ணுவாங்க சில பேர். லட்சார்ச்சனை, கோடி அர்ச்சனை, இந்த மாதிரி எல்லாம் கூட பண்ணுவாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு குழுவாக உட்கார்ந்து ஜபம் பண்ணுவாங்க. தொடக்க நிலை சாதகர்களுக்கு அது ரொம்ப உதவியா இருக்கும். அதனால தனிநபர் ஜபம் பண்றது அப்படின்னு ஒரு கான்செப்ட் நம்ம இது வரைக்கும் பேசிட்டு இருந்தோம். இப்படி ஒரு கான்செப்ட் இருக்கு, குரூப் குரூப்பா கூட்டம் கூட்டமாக ஜபம் பண்றது அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இருக்கு. அதை கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கிறது மாதிரி சொல்லுவோம், அல்லது லட்சார்ச்சனை, அகண்ட நாம ஜபம், அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவோம். இனி இது ஒரு கான்செப்ட், கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு சிரமமா இருக்கலாம். இந்த மாதிரி டாபிக் நாம இன்னும் தொடல. ஸ்தூலமாக ஜபம் பண்றது, சூக்ஷ்மமாக ஜபம் பண்றது, காரணமாக ஜபம் பண்றது அப்படிங்கிறது ஒரு ஒண்ணும் இருக்கு. ஸ்தூலம் அப்படின்னா நம்ம இந்திரியங்களுக்கு புலனாக விஷயங்களை ஸ்தூலம்னு சொல்லலாம். இந்திரியங்களுக்கு புலனாகல, அல்லது நம்ம புத்திக்கு மனசுக்கு அகக்கரணத்துக்கு புலனாகுது, அந்த மாதிரி விஷயங்களை சூக்ஷ்மம்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல காங்கிரீட் நவுன், ஆப்ஸ்ட்ராக்ட் நவுன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இலக்கணத்துல வரும். அது தெரியுமா இருந்தா கொஞ்சம் அதோட ரிலேட் பண்ணி பார்த்துங்க. முழுக்க முழுக்க அது இல்லை, அது மாதிரி. இன்னொரு விதமா சொல்றதா இருந்தா, இப்ப நாம எல்லாம் ஸ்தூலமான இதுல இருக்கிறோம். நாம தூங்கின பிறகு கனவு காண்றோம். அந்த கனவுல நாம பார்க்கிற உடல்கள் காரியங்கள் எல்லாம் சூக்ஷ்மமானது அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய இந்திரியங்களுக்கே கூட, உடலுக்கே கூட, இப்ப இது என்ன ஸ்தூலம், இதுக்கு ஒரு சூக்ஷ்ம காப்பியும் உண்டு. கீதையில 15ஆம் அத்தியாயத்துல அதுதான் வருது. ஸ்ரோத்ரம் சக்ஷு ஸ்பர்ஷனம் ச ரசனம் கிராணமேவச்ச அதிஷ்டாய மனச்சாயம் விஷயான் உபசேவதே வாயுர் கந்தானிவ ஆசையா. நம்ம இந்த சரீரத்தை விட்டு ஜீவாத்மா உயிர் இன்னொரு உடலுக்கு போகும்போது பிராணன் இதெல்லாம் இந்த சூக்ஷ்ம உடலை எடுத்துக்கிட்டு அடுத்த உடம்புக்கு போகுது அப்படிங்கிற கருத்து அதுல வருது. இதெல்லாம் கூட மந்திர ஜபம் சம்பந்தப்பட்டதுதான். பிரதாப சந்திரன் தான் இதை தொடங்கி வச்சாரு. இனிமேல் கீதையில இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது ரொம்ப நேரம் செலவழிக்காம ரெஃபர் பேக் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடலாம்.